அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடோ ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் தெரிஞ்சு வச்சுக்கிறது மிகவும் சிறப்பு. விசுவாசி மார்கழி ரெண்டு இன்று புதன்கிழமை, ஆங்கில வருடம் டிசம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று தேய்பிறை பிரதோஷம் கொண்டாடப்படுகிறது. அதே போல் இன்று கீழ் நோக்கினால் நட்சத்திரம் இன்று மாலை ஏழு மணி வரை விசாகம், பின்பு அனுசம். திதி இன்று அதிகாலை ஒன்று முப்பத்தெட்டு வரை துவாதசி, பின்பு திரியோதசி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் ரேவதி அஸ்வினி. ராசி பார்த்தீங்கன்னா மீனம் மேசம். சந்திராசை பொறுத்த மட்டும் ராசி ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த மீன ராசி மீன லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். அதே போல் மேச ராசி மேச லக்கணமும் மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாச்சலுக்குள்ள கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிச்சு செல்லுங்க. எக்காரத்தை கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்து ஏற்படுத்தி சந்திராசனம் உதவும். ஏற்கனவே இந்த மீன ராசிக்கும் மேச ராசிக்கும் ஏழரை சனி நடந்துருக்குது. மீன ராசிக்கு ஜென்ம சனி நடக்குது, மேச ராசிக்கு விரய சனி நடக்குது. அது கூட இந்த சந்திராசி இருக்கக்குள்ளே அதிக பிரச்சனை கொடுத்துரும். முக்கியமாக இந்த மீன ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் மிகவும் கவனமாக இருந்து விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். எந்த செயல் செய்தாலும் சிந்தித்து செயல்படுங்க, நிதானமாக செயல்படுங்க. அப்போ இந்த பிரச்சனையிலேருந்து உங்களை தற்காத்து கொள்ளலாம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சு பத்து பதினஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு. இந்த கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிக்கு சாந்தி முகூர்த்தம் வைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்க பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தோட சுப ஓரையை சேர்த்து பயன்படுத்தினா நூறு சதவீதம் வெற்றி பெற முடியும். இன்று புதன்கிழமை என்பதால் புதன் பகவான் தான் ஓரநாதன், அவரே இன்றைய கதாநாயகன். புத ஓரை பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. புதன் ஓரைக்கு ஒரு மணி நேரம் சுப ஓரை சுக்கிர ஓரை இயங்கும். புதன் ஓரை முடிஞ்சதும் சுப ஓரை சந்திர ஓரை இயங்கும். தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் பலன்களை சந்திர பகவான் செய்வார், கருத்தில் கொள்ளுங்க.
ராகு காலம் மதியம் பன்னெண்டு ஒன்று முப்பது, யமகண்டம் காலை ஏழு முப்பத்து ஒன்பது, குளிகை காலை பத்து முப்பத்து பன்னெண்டு. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையே ஏற்படுத்தும். சூலம் வந்து வடக்கு, கோயிலுக்கு சென்றால் வடக்கு சைடு பார்த்து தான் இந்த கற்பூரமும் விளக்கு ஏற்றணும். ஏன்னா இந்த வடக்கு தசை தான் வழி நடத்துவதால் அவர் வழியிலேயே செல்வது தான் மிகவும் சிறப்பு, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் பணவரையும் பொருளுரியும் எதுவும் இல்லை, உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் எங்கு சென்றாலும் தடங்களும் தாமதங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு. அதனால் எந்த அலுவலகத்துக்கு சென்றாலும் இல்லை தொலைதூர பயணம் மேற்கொண்டாலும் கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்புறது நீங்கள் பாதுகாப்பாக போய் சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாரான நாள். அதாவது பணவரியும் பொருளுரியும் இதில் எதுவும் இல்லை, உடலும் ஆரோக்கியம் பெறும். ஆனால் எங்கு சென்றாலும் பகைகளும் எதிர்ப்புகளும் காத்து கொண்டு இருக்கிறது. அதனால் சிந்தித்து செயல்பட்டுட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க, சிறப்பாக செல்லும். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு உற்சாகமாகவும் ஒரு சுகமாகவும் இந்த நாளை உணர்வீங்க. எந்த செயல் செய்தாலும் உங்கள் அறிவுத்திறனை பயன்படுத்தி இந்த நாளில் வெற்றி வெற்றி பெறுவீங்க. அதே போல் கணவன் மனைவிடையும் ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். பிள்ளைகிட்டையும் அன்பு பாசம் அதிகமாக கிடைக்கும். அலுவலகத்திலையும் மதிப்பு மரியாதை உயரும். அற்புதமான நாள். கடகராசியை பொறுத்த மட்டும் பணம் பல வழியிலும் வரக்கூடிய நாள். நீங்கள் எதா கடனாக கேட்டாலும் வந்துடும். நீங்கள் கொடுத்த காசு திரும்பி வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அற்புதமான நாள் கடகராசிக்காரங்களுக்கு. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் வெற்றி மேல் வெற்றி தான். எங்கு சென்றாலும் உங்களுக்கு வெற்றி காத்து கொண்டு இருக்கிறது. அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் உள்ள மகிழக்கூடிய நாள். சுருக்கமாக சொல்லப்போனால் சுகமான நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இன்பத்தையும் நல்ல செல்வத்தையும் கொடுத்து உங்களுக்கு ஒரு புதுவித அனுபவத்தை கொடுக்கக்கூடிய நாள். கணவன் மனைவிடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். பிள்ளைகளிடத்திலும் அன்பு பாசம் அதிகமாக கிடைக்கும். அற்புதமான நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் ஒரு பயம், ஒரு அச்சம், ஒரு பீதி இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட மிக கவனமாக இருங்க. அவை பேர் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் மனக்குழப்பமும் ஒரு ஈகோவும் ஒரு விட்டு கொடுத்து செல்லக்கூடாத ஒரு தன்மையை ஏற்படக்கூடிய நாள். அதனால் எந்த ஒரு செயல் செய்தாலும் சிந்தித்து நிதானமாக செயல் செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் பணவரியும் பொருளுரியும் எதுவும் இல்லை. உடல் வாதிகளும் உடல் சோர்வும் உடல் கழிப்பும் உடல் அடித்து போட்டா போலவே இருக்கக்கூடிய நாள் இது. அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. சிறு உடல் பயிற்சி செய்யுங்க, ஆரோக்கியமாக இருக்கும். மகர ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறவங்க, இறைச்சி விற்கிறவங்களாம் இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் மன நிம்மதி ஏற்படக்கூடிய நாள். உள்ளத்தில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாள். இல்லத்திலையும் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது, அலுவலகத்திலையும் மன நிம்மதிக்கு குறை இருக்காது. அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். மீனராசியை பொறுத்த மட்டும் ஒரு கீர்த்தியும் ஒரு புகழும் ஒரு உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நாள். அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். இப்போ இந்த மீன ராசிக்கும் மேச ராசிக்கும் சந்திராசம் இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. எக்காரத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் பெண்ணில் பேசாதீங்க. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.